நான் எனக்குள்ள கண்ட்ரோலு பசங்களுக்கும் தெரியும். ஸ்போர்ட்ஸ் பிளேயர்னு நம்ம ஆல்ரெடி அத்லெட்டாக நல்லா கிரிக்கெட்டும் விளையாடுவேன். சொல்லுவாங்க நிறைய பேர், கிரிக்கெட்டில் விளையாண்டா ஆப்பில் தெரியும், ரெக்கார்டு இருக்குது. அகடாமியில் விளையாண்டா தான் கிரிக்கெட் இல்லைங்க. வாங்க கிராமத்தில் வாங்க, எத்தனையோ பசங்க பயங்கர ரெக்கார்டெல்லாம் ஆடுவாங்க. 8 ஓவருக்கு 100 120 அடிக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் 120 அடித்தா தான் பெருசாக தெரியும். 20 ஓவரில் இன்டர்நேஷ்னல் 240 அடித்தா தான் பெருசாக தெரியும். லோக்கலில் 20 ஓவர் 250 270 அடிப்பாங்க. அதெல்லாம் பெருசாக தெரியாது. எங்கே விளையாண்டா என்ன, கிரிக்கெட் கிரிக்கெட்டு தான், சரிங்களா? அங்கே போய் என்ன சிஸ்டமேட்டிக்காக சிஸ்டமாக அந்த ஒரு அகாடமி சொல்லி தருவாங்க. அங்கே ஒரு மெத்தேடாக இருக்குது. அங்கே வந்து மன உறுதி இல்லாமல் இருக்குது. இங்கே விளையாண்டது வேறு மாதிரி இருக்குது, அங்கே போய் விளையாடுறது வேறு மாதிரி இருக்குது. அதனால விளையாட்டு சரியாக விளையாட முடியாது. சில டெக்னிக்கலு சில நேக்கெல்லாம் சொல்லி தருவாங்க. ஏன்னா எங்கள் பசங்க கிராமத்து பசங்க அனைவருமே டெக்னிக்கலான ஆளுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக நேக்கான திறமையான ஆளுங்க. ஒரு ஊருக்கு எத்தனை டீம் இருக்குது? இந்தியா டீமில் 11 பேர் எடுக்கிறதுக்கு என்ன ஓடு போடுறாங்க? 50 பேரா 100 பேரா? 10 டீமாக இருக்குது. மீறி போனால் 4 டீம் 5 டீம் இருக்குது. அப்புறம் டிஎன்பிஎல், ஐபிஎல் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்குது. இதே எங்கள் ஊர் சைடு வந்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே ஒரு 10 டீம் இருக்குது. அவினாசிலேயே எப்படி இருந்தாலும் 50 டீம் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பிளேயர் இருக்க மாட்டாங்களா? பொறுக்கி எடுத்தால் ஒன்று இருக்குது. வாட்ச் பண்ணால் ஒரு ஊரில் 5 பேர் 6 பேர் ஆடுவாங்க. நல்லா ஆல்ரவுண்டராக இருக்கலாம். இதெல்லாம் எங்கே போய் யார் பொறுக்கி எடுக்கிறது? யாரும் பொறுக்கி எடுக்க மாட்டாங்க. எல்லோரும் ஆடுறது நல்லது, யாரும் குத்தம் இல்லை. எல்லாருக்கும் திறமை இருக்குது. எப்படி விளையாண்டா திறமை இருக்குது. அந்த திறமையை காட்டினா ஒரு இதெல்லாம் அகாடமியில் தான் ரெக்கார்டு பண்ண முடியும். அகாடமி தான் நடக்கணும். இன்டர்நேஷ்னலில் விளையாண்டா தான் ரெக்கார்டு. இன்டர்நேஷ்னல் விளையாண்டா ரெக்கார்டு அது எழுதிடலாம். நாங்கள் எழுதவே மாட்டோம். எழுதாத ரெக்கார்டு. நாங்கள் வேலைக்கு போகணும் வாரமான, அப்போ தான் சோறு கிடைக்கும். நீங்கள் அங்கே போய் விளையாடலாம், விளையாண்டா சோறு கிடைக்கும். எங்களுக்கு வேலைக்கு போனால் சோறு கிடைக்கும். அந்த வேலைக்கு போய்ட்டு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் சில விஷயங்களை வேலையாகவும் செய்யக்கூடிய ஒரு தருணம் சந்தோஷமாகவும் இருக்குது, என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது, உடம்புக்கு எனர்ஜியாகவும் இருக்குது. அதுபோக எங்களுக்கு சந்தோஷம். கிரிக்கெட் விளையாடுறோம். ஒரு 10 ஓவருக்கு.